அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு நிறுவனத்திலேருந்து வேலை வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் TNPSC related videos நிறைய போட்டிருக்கோம். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ஜாப் ரிலேட்டட் நியூஸும் போட்டுட்ருக்கோம். இதையும் பாருங்கள். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றினா போதும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் வந்து 3 வருடம் அனுபவம் தேவை இதுக்காக. ஸோ இது போடுற வீடியோஸ் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கே வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட்ல வந்து வேலை. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதி நம்ம ஏற்கனவே சொன்ன 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, அது கூடவே கட்டுமான பணியில குறைந்தது 3 வருடம் அனுபவம் தேவை. மொத்தம் காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 71 காலி பணியிடங்கள். இவங்களுக்கு வந்து ஒப்பந்த முறையில தான் வந்து அவங்களுக்கு ஜாப்ஸ் தராங்க. இதுக்கு நீங்க அப்ளை பண்ற கடைசி டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 29ஆம் தேதி வரை நீங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்த்துடலாம். ஸோ Cochin Shipyard Limited அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசு கொச்சின் கப்பல் கட்டுமான நிறுவனத்துல வந்து வேலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அடியில் வரணும், துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சகத்தின் கீழே வந்து இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 71 காலி பணியிடங்கள் வந்து ஒப்பந்த முறையில வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஸோ பதவியுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாரக்கட்டுனர், ஸ்கஃபோல்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 21 நபர்களை வந்து சூஸ் பண்றாங்க. அதே மாதிரி செமி ஸ்கில் ரிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு 50, மொத்தமாக சேர்த்தீங்கன்னா 71 காலி பணியிடங்கள். ஸோ கொச்சின் கப்பல் கட்டுமான நிறுவனத்துக்கு இந்த பணியிடங்களுக்கு அவங்களுக்கு வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வயசை கடந்திருக்க கூடாது. 30/11/1994 தேதிக்கு முன்னர் மற்றும் பின்னர் பிறந்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு 30 வயசு இருந்தா நீங்க, அதாவது 30 வயசு தாண்டி இருந்தா நீங்க அப்ளை பண்ணக்கூடாதுன்றாங்க. இதுவே வயது வரம்புல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தளர்வுக்கு சொல்லியிருக்காங்க. யாராருன்னு பார்த்தீங்கன்னா OBC பிரிவினருக்கு 3 வருடங்களும், SC ST பிரிவினருக்கு 5 வருடங்களும் வந்து வயதுல வரம்பு தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கெஃபோல்டர் பதவிக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ பொதுவாக வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமானம் மற்றும் சாரக்கட்டத்துல வந்து 3 ஆண்டுகள் அனுபவம் தேவைன்னு சொல்றாங்க. இதே செமி ஸ்கில் ரிகர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். கனரக இயந்திர பாகங்களை அமைத்தல், இயந்திரங்கள், உபகரணங்கள் போன்றவற்றை அமைப்பதில் உதவுதல் ஆகியவற்றில் 3 ஆண்டுகள் அனுபவம் தேவைன்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கஃபோல்டருக்கு வந்து இந்த கட்டுமான பணியில வந்து ஒரு 3 வருஷம் வேணும். செமி ஸ்கில் ரிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரம், கனரக இயந்திரங்கள் இந்த பாகங்களை வந்து ஃபிட் பண்றதுக்கு அது போன்ற இதெல்லாம் வந்து தகுதி வேண்டும். ஸோ அப்போ 3 இயர்ஸ் அதுலேயும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இந்த பணியிடங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன 3 ஆண்டு வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து பணி நியமனம் செய்வாங்க. முதல் ஆண்டுடைய சம்பளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,100 ரூபாய், இரண்டாம் ஆண்டு 22,800 ரூபாய் மற்றும் மூன்றாம் ஆண்டு 23,400 ரூபாய். இதுல வந்து ஓவர் டியூட்டி பார்க்குறவங்க, அதாவது ஓடி பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு முதல் ஆண்டு 5,530, இரண்டாம் ஆண்டு 5,700, மூன்றாம் ஆண்டு 5,850 வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
தேர்வு செய்யப்படும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி தேர்வு தேர்வு செய்கிறாங்க. செய்முறை தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் மட்டுமே தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. அதாவது நல்ல ஒரு ஃபிட்டான பாடி, உடற்தகுதி தேர்வும், அதாவது நீங்க இந்த 3 வருஷத்துல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கட்டுமானம் பண்ணிடும் போது அப்ப அதுக்கான ஒரு செய்முறை தேர்வும் வந்து அங்க வைப்பாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் 100 மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து அதில் ரெக்ரூட் ஆனவங்களை வந்து சான்றிதழை வந்து என்ன பண்ணுவாங்க, சரி பார்ப்பாங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல cochinshipyard.in அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இணையதளத்தின் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு இந்த விண்ணப்ப கட்டணமாக 200 ரூபாய் வந்து நம்ம செலுத்த வேணும். எஸ்சி எஸ்டி பிரிவுகளுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது. ஸோ முக்கியமான விவரங்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. 29ஆம் தேதி நவம்பருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி ஒப்பந்த முறையில தான் வந்து அவங்க சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். யாராவது இந்த துறையில் இருக்கவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது இருக்காங்களோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நன்றி.